அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆளும் கிரகங்கள், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆளும் கிரகங்கள் அப்படின்னா இங்கிலீஷில் வந்து ரூலிங் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தை ஆளக்கூடிய கிரகங்களை வந்து நம்ம ஆளும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆளும் கிரகங்கள் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமாக ஒரு சம்பவம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தாங்க இந்த ஆளும் கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தப்படுது. ஸோ அந்த அளவுக்கு இந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆளும் கிரகங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ இது ஆளும் கிரகங்களை வந்து ரூலிங் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட நேரத்தை ஆளக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஜாதகருக்கு வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஜாதகருடைய பிறந்த நேரத்தில் உள்ள கிரக அமைப்புகளை வச்சு சொல்லுவோம். இந்தந்த கிரகம் எங்கெங்கே இருக்குது, அதனால் உங்களுக்கு இந்த அரசு வேலை கிடைக்கும், நீங்கள் வந்து ஒரு அரசு வேலைக்கு போவீங்க, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுவீங்க, இல்லை இந்த டயத்தில் திருமணம் நடக்கும், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும், திருமண வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்குமா, இல்லை லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு நம்ம இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு நம்ம வந்து இந்த ஜாதக கொடுப்பினையை பார்க்குறோம். அதுபோல் அந்த விஷயம்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து சந்திரனை மையமாக வச்சு சொல்கிறோம். அதாவது சந்திரனை மையமாக வச்சு தசாபுத்திகளின் அடிப்படையில் வந்து நம்ம சொல்கிறோம். இப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து அரசு வேலைக்கான கொடுப்பினை இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். இந்த அந்த அரசு வேலை வந்து எப்போ கிடைக்கும், எந்த தசா புத்தியில் கிடைக்கும். இப்போ இருபத்தி ரெண்டு வயசில் கரெக்டாக வந்து ஒரு சூரிய தசை ஆரம்பிக்குதுன்னா அந்த சூரிய தசையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம் இல்லைங்களா. அது எப்படி சொல்கிறோம்னா, பிறந்த நேரத்தில் சந்திரன் நமக்கு எங்கே இருந்துச்சோ அந்த அந்த நட்சத்திர அதிபதியோட தசை தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய தசைகளை வச்சு நம்ம எப்போ உங்களுக்கு வந்து இது கிடைக்கும், கொடுப்பனை இருக்குது எப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி நம்ம தசாபுத்தியை வச்சு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து இன்னும் ஆணித்தரமாக சரியாக துல்லியமாக சொல்கிறதுக்கு இந்த ஆளுங்கிரகங்களை வந்து தசாபுத்திகளோட இணைச்சி சொல்லலாங்க. இப்போ இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜோதிடரோட மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சிங்களேன், இந்த நேரத்தில் உங்களுக்கு இது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஜாதகர் மீண்டும் நம்மக்கிட்ட வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க இல்லைங்களா, நீங்கள் சொன்னீங்க இந்த டயத்தில் நடக்கும் அப்படின்ட்டு, ஸோ அதே மாதிரியே நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதுதாங்க ஒரு ஜோதிடருக்கான வெற்றியே. இப்போ மற்ற ஃபீல்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சிங்களேன், முடிவு அப்படிங்கிறது உடனே தெரிஞ்சிருங்க. இப்போ டாக்டராக இருக்காங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும் அதோட நெட் ரிசல்ட் என்ன அப்படின்ட்டு. இல்லை ஒரு மெக்கானிக்காக இருக்காங்க அப்படின்னா அந்த வண்டியை சர்வீஸ் பண்ணிட்டாங்கன்னா உடனே தெரிஞ்சிடும், ஸோ வண்டி ஓடுமா ஓடாதா அப்படின்ட்டு. அதே போல் ஒரு ஒரு வழக்கறிஞர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் உடனே தெரிஞ்சிடும், அந்த வழக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆகிடும், ஓரளவுக்கு சீக்கிரம் தெரிஞ்சிடும். ஆனால் இந்த ஜோதிடத்துறையில் மட்டும் ஒரு கொடுப்பினை இது நல்லா இருக்குது அப்படின்னா எப்போ நடக்கும்னா ரெண்டு மூணு வருஷம் கழித்து தான் நடக்கும், ஏன்னா அப்போ தான் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது மூணு வருஷம் கழித்து தான் நடக்கும். ஏன்னா அது அப்போ தான் அந்த தசா புத்திகள் அப்படிங்கிறது கூடி வரும்.
ஸோ அப்படிங்கிறதுனால அந்த அந்த இடைவெளி கேப் அப்படி அப்படிங்கிறது ஒரு மூணு மாதமாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு ஆறு மாதமாகவும் இருக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம சொல்கிறோம். அது வந்து அந்த தசாபுத்தியை வச்சு தான் சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு இப்போ தான் நடக்கும், இந்த டயத்தில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய கடமை, அதாவது ஒரு ஜோதிடருடைய கடமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஆளுங்கிரகங்கள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுப்போம். இப்போ ஒரு ஜாதகர் இருக்கார் அப்படின்னா நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க இல்லைங்களா ஒரு நேரம், அந்த நேரத்தில் உள்ள அந்த ராசி, லக்னம், அந்த கிழமை, இது எல்லாத்தையும் வச்சு கணிக்கக்கூடியது தாங்க இந்த ஆளுங்கிரகம். இப்போ நம்ம நம்ம ஜாதகம் பார்க்க உட்காந்துருக்கோம், அந்த டயத்தில் வந்து ஒரு ஜாதகர் வந்து நம்மக்கிட்ட ஜாதகனோட எடுத்துகிட்டு வராங்க இல்லைங்களா, அந்த டயத்தில் நம்ம எடுக்கிறது தான் இந்த ஆளுங்கிரகங்கள். இந்த ஆளுங்கிரகத்தில் வந்து அஞ்சு முக்கியமான பிளானட்ஸ்லாம் வருங்க. அஞ்சு முக்கியமான அங்கங்கள் இருக்குது, அஞ்சு முக்கியமான பிளானட்ஸ் வரும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அன்றைய நாள் என்னென்ன எடுக்கணும் அப்படின்னா, அன்றைய நாள், அன்றைய ராசி, அன்றைய நட்சத்திரம், அப்பொழுது என்ன லக்னம், அப்பொழுது என்ன லக்ன நட்சத்திரம். லக்னம் ஒரு நட்சத்திரத்தில் போயிட்டுருக்குங்களா, அந்த லக்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த அஞ்சு அங்கங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நேரத்தில் இந்த இந்த டயத்தை எடுத்துக்கிட்டு இந்த அதிபதிகள்லாம் யாருன்னு பார்த்துக்கணும். அவங்க தாங்க அந்த நேரத்தை ஆளக்கூடிய கிரகங்கள், அதாவது ஆளுங்கிரகங்கள். உதாரணமாக இந்த நேரத்தில் ஒரு ஜாதகர் வந்து நம்மகிட்ட வந்திருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சிங்களேன். இப்போ இன்றைய நாள் வந்து என்ன கிழமை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா திங்கக்கிழமை. ஸோ திங்கக்கிழமையை நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது இன்றைக்கி ராசி என்ன அப்படின்னு பார்த்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைய நாள் இன்றைக்கி இதுன்னு கணக்கு பண்ண வேண்டாம், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இன்றைய நாள் வந்து திங்கக்கிழமை அப்படின்னு எடுத்துப்போம். அப்போ திங்கக்கிழமை அது வந்து ஒரு ராசி, சாரி திங்கக்கிழமை, திங்கக்கிழமைக்கு அதிபதி யார் அப்படிங்கிறத நோட் பண்ணிங்க. அடுத்தது இன்றைக்கி ராசி என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சிம்ம ராசி இன்றைக்கி இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ சிம்ம சிம்ம ராசியோட அதிபதி அதை எடுத்துக்கணும். அடுத்தது சிம்ம ராசியில் வந்து மூணு நட்சத்திரம் இருக்குது. அதாவது மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நட்சத்திரம் இருக்குது. அதை பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் இருக்குது. மொத்தம் ஒன்பது பாதம் இல்லையா? இது ரெண்டு நாலு நாளும் எட்டு பாதம், இது ஒரு ஒரு பாதம், ஒன்பது பாதம். ஸோ இது எல்லாமே இருக்குது. அப்போது இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு நம்ம பார்த்தோம்னா பூர நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுப்போம். பூரத்துடைய அதிபதியை நம்ம எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தோம்னா இப்போ என்ன லக்கணம் போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து த தற்போது வந்து நம்ம கணிக்கும்போது மகர லக்னம் போயிட்டுருக்குன்னு வச்சுப்போம். ஸோ மகர லக்னத்துடைய அதிபதி அவரையும் எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா மகர லக்னத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும்.
அப்படி நம்ம பார்த்தோம்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரம்லாம் வரும். இன்றைக்கி வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளி விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம வச்சுப்போம். அப்போ அவிட்ட நட்சத்திர அதிபதி யார், அவரையும் எடுத்துக்கணும். இப்போது நாலு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கக்கிழமைன்னு எடுத்துப்போம். திங்கக்கிழமையோட அதிபதி வந்து சந்திரன். அடுத்து வந்து ராசி வந்து சிம்ம ராசின்னு எடுத்துப்போம். சிம்ம ராசியோட அதிபதி வந்து சூரியன். அடுத்தது வந்து நட்சத்திரம் பூர நட்சத்திரம்னு எடுத்துப்போம். பூர நட்சத்திரோட அதிபதி சுக்கிரன். அடுத்து வந்து லக்னம் வந்து மகர லக்னம்னு எடுத்துப்போம். மகர லக்னத்து லக்னத்துடைய அதிபதி சனி. லக்ன நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துடைய அதிபதி வந்து செவ்வாய். ஸோ சரிங்களா? அப்போ நமக்கு என்னென்னலாம் ஆளுங்கிரகங்களாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன், சூரியன், சுக்கிரன், சனி பகவான், அடுத்தது வந்து செவ்வாய். ஸோ இந்த ஐந்து கிரகங்களும் கிடைக்கும். இப்போது இந்த ஐந்து கிரகத்தில் வலுவான ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா லக்ன நட்சத்திர அதிபதி இருக்கார் இல்லைங்களா? ஸோ அவர் தாங்க இருக்கிறதுலே வலுவான நட்சத்திரம், ச சாரி வலுவான அதிபதி அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்து ஆளுங்கிரகங்களை வந்து கணிச்சிட்டோங்க, கணிச்சாச்சு. இப்போது இந்த ஆளுங்கிரகங்களை எப்படி தசாபுத்தியோட இணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தீர்மானிச்சுக்கணும். அதுக்கான கொடுப்பனை இருக்கா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து கொடுப்பனையை பார்த்து தீர்மானிச்சுக்கணும். கிடைக்கும் அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு முடிவாயிடுச்சு. அப்போ கிடைக்கக்கூடிய பட்சத்தில் வந்து அந்த தசையோ புத்தியோ நடப்பில் வந்து அந்த கிரகத்தோட நம்ம ஆளுங்கிரகங்கள் கணிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து இணைந்து வந்துச்சுன்னா அந்த டயத்தை நம்ம சொன்னோன்னா வச்சிங்களேன், உங்களுக்கு இப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக நூறு சதவீதம் துல்லியமாக நடக்குங்க. இப்போ உதாரணமாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது கொடுப்பனையை வச்சு நம்ம நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டோம். இப்போ அரசு வேலை தரத்துக்கு சூரியன் ரெடியாக இருக்கார். சூரியன் வந்து இந்த ஆளுங்கிரகத்தில் வராரு இல்லைங்களா? ஸோ சூரியன் வந்து ஏற்கனவே அரசு வேலைக்காக இருக்கார். அவர் கரெக்டாக ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் வந்து தசை நடத்துகிறாருன்னு வச்சுப்போம். அப்போது இங்கேயும் ஆளுங்கிரகத்தில் வந்து அந்த சூரியன் வந்துட்டார் இல்லைங்களா? அப்போது உங்களுக்கு இந்த சூரிய தசையில் கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை கிடைக்குங்க. அதாவது இருபத்தி ரெண்டு வயசில் உங்களுக்கு சூரிய தசை ஆரம்பிக்குது. சூரிய தசையில் இந்த ஆறு வருட காலத்துக்குள்ளே அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட புத்தி, இப்போது உதாரணத்துக்கு செவ்வாய் புத்தியை வச்சுப்போம். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுங்க, ஒரு போலீஸ் வேலைக்கு போகிறதுக்கான கொடுப்பினை இருக்குன்னு வச்சுக்கிங்க. இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ செவ்வாயும் இங்கே வந்து ஆளுங்கிரகத்தில் வந்துட்டார். இன்னும் சொல்லப்போனால் அந்த லக்னம் விழுந்த நட்சத்திர அதிபதியாகவே அந்த செவ்வாய் வந்துட்டார். அப்போ கண்டிப்பாக சொல்லலாம், ஜாதகர் கேட்குறாரு நான் கவர்மெண்ட் வேலைக்கு போவேன் அப்படின்ட்டு.
அதில் நம்ம பார்க்குறோம் போலீஸ் வேலைக்கான கொடுப்பனை நல்லா இருக்குது. அப்போது இங்கே வந்து சூரியனும் வந்துட்டார், செவ்வாயும் வந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போலீஸ் வேலை கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து இருபத்தி அஞ்சு வயசுல க நடந்து கிடச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவருக்கு இருபத்தஞ்சி வயசு போயிட்டு இருக்கும்போது சூரிய தசையில் வந்து சூரிய புத்தி முடிஞ்சு சந்திர புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி போயிட்டு இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுலலாம். அப்போ அந்த வயசில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நூறு சதவீதம் துல்லியமாக நடக்குங்க. அதுதாங்க இந்த ஆளுங்கிரகத்துடைய பவர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ இன்னொரு உதாரணம் பார்த்துடலாம். உதாரணமாக வந்து ஒரு சிம்ம லக்ன ஜாதகர் வந்து சொந்த தொழில் அப்படி பற்றி கேட்குறாருங்க. இப்போ சிம்ம லக்னத்துக்கு பத்து குடையவன் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பத்து குடையனா வந்துடுறாரு. அவர் ஜாதகத்தில் வந்து சொந்த தொழில் செய்யறதுக்கான நல்ல ஒரு கொடுப்பனையில் அமையல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் சுக்கிர தசை குரு புத்தி அப்படிங்கிறது சுக்கிரன் வந்து சொந்த தொழிலை வந்து கொடுக்க நினைக்கிறாரு. ஆனால் குரு வந்து கொடுக்கல. இப்போது ஜாதகர் வந்து நம்மகிட்ட நம்மகிட்ட கேட்குறாரு எப்பொழுது வந்து தொழில் அமையும் அப்படின்ட்டு. இப்போ அடுத்து வரக்கூடியது சுக்கிர தசை சனி புத்தி, அடுத்து வரக்கூடிய சனி புத்தியில் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பார்த்தோம்னா ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கு இருப்பார். இப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரம், பொது ஜன தொடர்பு, எதையும் பகிர்ந்து கொள்ளுதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆளுங்கிரகத்தில் பார்த்தோம்னா வச்சிங்களேன், சனி பகவானும் வந்துடுவார். ஏன்னா அவர் வந்து மகர லக்னத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால சனி பகவானும் வந்துடுவார். அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக சொல்லாங்க அடுத்து வரக்கூடிய சனி புத்தியில் சொந்த தொழில் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு அமையும் அப்படின்ட்டு. இப்போ இங்கே வந்து நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சொந்த தொழிலுக்கான கொடுப்பினை ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஸோ இருக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த டைமில் உங்களுக்கு அமையும். நம்ம கணிச்ச ரூலிங் பிளானட்டை வச்சு இந்த டயத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியலாம். கொடுப்பனையில் வந்து சொந்த தொழில் செய்கிறதுக்கான ஒரு பெரிய இது இல்லை அப்படின்னு வச்சிங்களேன், அது ஜாதகர் வந்து அதை எடுக்கிறது சொந்த தொழில் அப்படிங்கிறது அமையாது. இப்போது கொடுப்பனையும் நல்லா இருந்து தசாபுத்தியும் வந்து அந்த தசாபுத்தியில் வரக்கூடிய கிரகங்கள் நம்மளை கணிச்சா ஆளுங்கிரகங்கள்லையும் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நூறு சதவீதம் பர்ஃபெக்டாக அடித்து சொல்லாங்க உங்களுக்கு இந்த டயத்தில் தான் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தாங்க இந்த ஆளுங்கிரகங்கள் அப்படிங்கிறது யூஸ் ஆகுது. நீங்களும் இந்த ஆளுங்கிரகங்களை செட் பண்ணி ஜாதகருக்கு ப்ரெடிக்ஷன் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய பேரும் புகழும் வந்து நல்லா நிலச்சிருக்கும். ஏன்னா அந்த ஜாதகத்தை போனோம் இப்போ நடக்கும்னு சொன்னார், கரெக்டாக அதே மாதிரியே நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பேரை வாங்கி கொடுக்கக்கூடிய கிரகம் தாங்க உங்களுக்கு இந்த ஆளுங்கிரகங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.